நேரம் தேனூரில் மழை வேஞ்சு அடித்து இந்த தகரமெல்லாம் நெளியணும், வெள்ளக்காடாக போகணும், இந்த கேமராக்காரங்கெல்லாம் தூக்கிட்டு ஓடணும். அதை நான் பார்க்கணும். என் பொண்டாட்டி வலது கால் லட்சணம் பொருந்திய கால்.
உங்க பொண்டாட்டி ரொம்ப அழகா இருக்குமோ?
ஆமாங்கய்யா. அவ வந்து நிற்கிறது என்ன செம்பரியாடா?
அழகா காலை பாருங்க, எம்புட்டு அழகா இருக்குன்னு.
வேலை மசர பாடுறா. நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். நல்லா இருக்கா ரஞ்சித்?
எப்படி நீங்க பார்க்கலாம் உங்க பொண்டாட்டிங்கிறீங்க?
எங்கள் அப்பா சொன்னார், இங்கே போனால் வருங்கால பொண்டாட்டி இதான்டா, இவ தான்டா உன் பொண்டாட்டின்னு சொன்னார்.
ஓ அடடா.
வெள்ளிச்சலங்கைகள் கொண்ட கலை மகள் வந்து ஆடும்.
எங்க அம்மாடி
இந்த காலை எங்கனே பார்த்துருக்கனே.
தெரிகிறதா?
நான் உட்காந்துற சீட்டு காரில் பின்னாடி சீட்டில் இந்த கால் இழஞ்சிக்கிட்டே இருக்கும். அதே பெண்டு கால், அதே பித்தவர். அப்போ என்னை குடியை கெடுக்க நினைக்கிறேன் கனி. கருத்த மச்சான்
கையை விட்டு பருப்படுத்தான்.
பாட்டுக்கு எசப்பாட்டு.
ரேஷங்கல்ல வேலை பார்த்த முண்டை. கிச்சடி சம்பா குத்து எடுத்து மச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன்.
ராசாவே உனக்கு விரைக்கல.
எப்படி அதுக்கு தெரிஞ்சிச்சு?
ஏலே, அதே தொண்டை. நீதானா அந்த முண்டை?
நான் தானே.
லலலா லலலா.
ஏன் குடிய கெடுக்க வந்த கீரை முண்டை?
நீதானா அந்த கிறுக்கு பைய?
ஆத்தாடி அந்த பொங்கு கொந்தைய மூடுத்தா.
நீதானா முடிவிடு.
பொண்டாட்டி மானத்தை காப்பாத்துங்க.
தொடாதீங்க,
ஆத்தா அந்த சுவியத்தை மூடுத்தா. ஏய், எந்த பொம்பளையாவது இந்த சேலைக்கு இந்த ஜாக்கெட்டு போடுவாளாம்? ஓ முகரைக்கு தங்க கலர் ஜாக்கெட் தச்ச டெய்லர் மட்டும் கையை காட்டிட்டு போயிரு. ஒரு பொம்பளையை நான் சித்திரை பண்ணுற அளவுக்கு கொடுமைக்கார மயன் நம்பிராச மயன் ஊருச்சனம் பேசிடுறோம். உங்கள் பேர் என்ன தாயி?
தொடாதீங்க.
ஏன் சீக்கா, ஏன் சேவிங் பண்ணலையாடா?
பிடிச்சிருந்து தொட்டா பரவாயில்ல,
புஷ்பம்,
உங்களை எனக்கு பிடிக்கல.
என்னைய பிடிக்கலன்னு சொல்லாதீங்க.
மண்டி போடாதியே, மண்டி போடாதியே, மண்டி போடாதியே.
ஏய் ஏய்,
என்னை நீங்கள் கட்டாட்டா ஊர் உலகத்தில் யாரும் கட்ட மாட்டாங்க. இவ்வளோ அழகான பிள்ளைய
நீங்க காலில் கும்பிட்டு விழுகுறீங்க அன்மகன், இருந்தாலும் பாவமா இருக்கு.
என்னை எப்படியாவது ஏற்றுக்கங்க.
இருந்தாலும்
புஷ்பம், புஷ்பம்,
உங்களை எனக்கு பிடிக்கல, பிடிக்கல, பிடிக்கல.
நான் என்ன குறை வச்சேன் புஷ்பம்?
நான் கிளி மாதிரி எங்க குடும்பத்துல என்னை கிளி மாதிரி வளர்த்து இப்படி குரங்கு பயலுக்கு கட்டி கொடுக்க.
புஷ்பு
இதெல்லாம் கேட்டுட்டு உசுரோட இருக்கணுமா?
புஸ்ஸு புஸ்ஸு, என் தங்கம், என் சுச்சு சுச்சு, என் புஷ்ஷம்மா, என் தங்கம், என் தங்கம், இங்கே வாங்க வாங்க.
கைப்படாத ரோசா.
வாடா தங்கம், இங்கே வாடா தங்கம்.
கூச்சமா இருக்கான்.
இப்போ கடைசியாக சொன்னீங்களடா, கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுத்தாங்கன்னு. அதை மட்டும் ஒரு சீட்டை எடுத்துகிட்டு உள்ளே ஓடிடு. யார் கிளி யார் குரங்கு?
நான் தான் கிளி, நீ தான் குரங்கு.
இறதிங்காத நல்லாம்பு குட்டி மாதிரி முகரையை வச்சுக்கிட்டு அது கிளியா நான் குரங்கா? ஏண்டி குச்சிக்காரி முண்டை.
ஆமா, நான் பிடிக்கல என்ன விட்டுறவனு தானே. நீ போய் யாரையும் கேட்டுக்க. என்னை 60 பேர் லவ் பண்ணாங்க, 30 பேர் பொண்ணு பார்த்தாங்க. யாரையுமே எனக்கு பிடிக்கல.
இந்த தம்பி வாரு, இது 20 ரூபா கொடுத்து உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போறியா சாணி எழுறதுக்கு? அவன் மிரண்டு போனேன். ஆனால் இதை உக்காந்து பார்க்குற ஆம்பளைகளுக்கு இன்னும் 80 நாளைக்கு பொண்டாட்டி நினப்பே வராது. இருட்டு நேரத்தில் போய் உன் பொண்டாட்டியை போய் இப்படி தொடுவேன், இது மூஞ்சிதான் இருந்தா வெட்டி இழுத்துரும்.
ஏன் நான் அழகா இல்லையா?
என்னை ஏற்றுக்க புஸ்ஸு.
ஏற்றுக்கிற முடியாது.
என்னதான் ஒரு பொம்பளை பாவத்தை நான் விழுகிற ஆள் கிடையாது புஸ்ஸு.
என்னதான் இருந்தாலும் உங்களுக்காக நான் வாழ்க்கை கொடுக்குறேன்.
வாழ்க்கை நீங்க கொடுக்குறீங்களா?
அந்த தங்கச்சி ஏத்தா அப்படி சிரிக்கிற, நல்லா சிரித்தா என் பொண்டாட்டிக்கு என்ன குறைச்ச? நடந்து போனா பூரா செருப்பை கழட்டுவேன்.
எதுக்கு?
தெரிஞ்சுக்கு தெரிகிறதுக்கு மரியாதை. நீ வாடி. இதே தேனூர் இந்த ஊர் சக்காலத்தி மக முன்னாடி உன்னை ரெட்டை புள்ள தாயா கொண்டு வந்து நிறுத்துறேன். அந்த அக்கா நினைக்கிது எங்கிட்டா தங்கம்
ஆண்டி பாவம்.
என்ன தீருது உனக்கு நான் வாழ்க்கை கொடுக்குறேன்.
எரசடிக்காம பேசுறீ குச்சிக்காரி.
ஐயோ
தம்பி ஓட்ட பழுக்கு அதுக்கும் பத்த கட்டை ஓட்டு இருந்துச்சு, கெண்டை பொடி தவும் பாடுறான்.
ஆமா சரக்கு.
குச்சா குச்சா.
டேய்
ஏய்
என்ன ட்ரைனிங் பண்றியா?
ஜெயா,
என்ன மாமா
ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த தேனூர் இந்த ஐயனார் குதிரெடுப்புக்கு வரும்போது உன்னை எல்லாரும் சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
கள்ளிச்சேரி எம்கேஆர் நாடகத்தில் பப்பனா நடிப்பாரே எம்கேஆர், அவர் பொண்டாட்டி உன்னை இளையவடியா இளையவடியான்னு சொன்னாங்க.
ஆ ஆ ம் ம் ம்
நீ தான் எனக்கு இளையவடியா, இவதான் உங்கள் அக்கா சுண்ணாம்பு தேவடியா.
ம் அது அது என்னங்க சுண்ணாம்பு எப்படி?
யாராவது எனக்குள்ள வெத்தலை ஓட்டிருப்பாங்க, சுண்ணாம்பை பார்த்துருப்பேன்.
நான் என்னென்ன என்ன இதுக்கெல்லாமா போனேன்?
அதான் சுண்ணாம்பு.
பொம்பளை ஆடி நீனு ஒரு சுண்ணாம்பு வாங்கி கூட உனக்கு வைக்கல.
புஷ்பு எக்காரணத்தை கொண்டு அவ சண்டை இழுப்பா, நீ பொறுமையை காத்துக்கால்.
ஹலோ ஹலோ ஹலோ, அது என்ன பேர்? அந்த பிள்ளை பேர் என்ன?
புஷ்பம்
இது பேர் புஷ்பமா? மூஞ்சி முகரை பாரு, எலி சத்த இது மாதிரி இருக்கா? புஷ்பம் மோள கடையை பாருங்க, மோள கடையை போடி கழட்டு முண்டை.
ஐயோ மரியாதை மரியாதை வச்சு பேசு.
நானும் யோசிக்கணும், நீ எதுக்கு யோசிச்சு பேசிட்டு இருக்க? அடுத்த ஒரு புருஷனை போட்டு ஏறி உனக்கு வெக்கமா இல்ல?
யாருக்கு யாரு புருஷன்?
ஏன் புருஷனை நீ எதுக்கு போட்டு ஏறியா?
யாருக்கு?
நீ ஒரு பொம்பளை ஆடி போத.
ஆடி பாதகத்தை உள்பாவடை இல்லாமல் கேரம் போர்டு கவரை கட்டிட்டு வந்திருக்கா பாரு. புசு சண்டை வேணாம் புசு.
இது என்ன கர்மம்? என்ன சொன்ன?
என்கிட்ட
என்னடி கர்மம் பிடிச்சவளே இது?
யாரு எது என்னது
இது என்னது இது? இந்த பின்னாடி என்னமோ ஒட்டி இருந்துச்சே.
புஷ்பம் கோவப்படாத புஷ்பம்.
எதடி வந்து
ஏ உனக்கு அறிவுல ஏன்ட்ட பேசுற, எதுக்கு நீ என் புருஷன்ட்ட பேசுற? இதுல பேச உன்னை கொன்றுவேன்.
அதுலயே உன்னை அப்படியே நத்து நத்துன்னு குத்து.
உனக்கு புருஷன் கிடைக்கல பனை மரத்துல போய் ஏறு.
என்கிட்ட வரியா? கடிக்கு பையன் கடிக்கு அவதாரு.
ஏய் என்னத்தை கடிச்சாரு? கடிக்குமே கடிக்கிங்கிற. ஏய் உன்னை மரியாதையா உச்சரிக்கிற, ஓடி போய் மரியாதையா.
மாங்காய் கத்தரிக்காய் வதக்கி வச்சிருந்தேன், கடிச்சேன் மிளகாத்துல குடிச்சேன்.
ஏடி உனக்கு புருஷன் கிடைக்கலையாடி?
உனக்கு புரிஞ்சுக்கிறத போய் பனை மரத்தை தென்னை மரத்துல ஏறுடி.
ஏன் புருஷன் அது? ஏன் புருஷன்? ஏன் புருஷன்? ஏன்
வச்சுக்க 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 வச்சுக்க.
நீ என்னைய ஸ்கிப்பிங் விளையாண்டுக்கிட்டு இருக்க? மனுஷனா நீ? கண்ட முண்டைக்கிட்ட நான் பேச்சு வாங்க வேண்டிட்டு இருக்க.
யாரு அடியே?
என்னடி
இந்த என்கிட்ட வந்துருவியா? ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்டா.
என் குடும்பம் மான நீ தாண்டி மூத்தவடியா.
ஏதோ என் தாய் தான் சொன்னதுக்காண்டி ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்.
என்ன மூத்த தேவடியாவா? ஏன் இல்லைன்னா நீ என்ன பொழந்துருவ?
இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறந்து.
ஏய் ஏத்தா ஏத்தா ஏத்தா, அத முத மூடு. வெயிலுக்கு வந்த வேணை கட்டி மாதிரியே இருக்குது.
எதை மூடுற? நீ என்ன என்னன்னு சொல்ற? நீ என்ன என்ன நீ மூட சொல்றவ?
இது என்னடி கர்மம் அது? ஐயோ நீ வாய மூடி தொலை மத. ஏன் எனக்கு இருக்கிற மாதிரி உனக்கு இருக்கா?
இவ என்ன மைய வச்சாலும் மரத்தை வச்சாலும்
என்னதான் கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வச்சிருப்பா, சரியா போச்சுல?
யார் யாருக்கு
நான் கிளி, நீ குரங்குடி. ஐயோ போட்டு உழப்பிக்கிட்டு திரியாப்புல.
இந்த வந்துட்டியா என்கிட்ட?
ஏய் மரியாதையா ஓடி போய் என் புருஷனை விட்டு. உனக்கு அப்படிதான் மரியாதை. நீ எல்லாம் என் கால் அளவுக்கு வருவியா?
யாரு அழகை பத்தி நீ பேசலாமா?
என் கை அளவுக்கு வருவியா?
இல்ல அழகை பத்தி யாரு யாரு
என்கிட்ட இருக்கிறது உன்கிட்ட இருக்குதா? என்கிட்ட இருக்கிறது உன்கிட்ட இருக்குதா?
ஒண்ணுன்னா காமி
கைய பாரு.
புஷ்பம் சண்டை வேணாம்.
தண்டவனா போடா
புஷ்ப முகர இத பத்தியா மூஞ்சிருக்கு மூத்த பிள்ளை மாதிரி.
வாய்தான் பாரு.
ஏய் தேவையில்லாம பேச. என்னடி கர்மம் வச்சிருக்க உள்ள?
அழகை பத்தி என்கிட்ட நீ பேசுறியா?
என்னமோ குத்தி புடிச்சு போமா. உன் நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னா தெரியுமா?
ஏண்டி பழைய துணி பழைய வேப்பர் உனக்கு புரியுமா?
என்ன கர்மம் அது?
என்னடா அது மாம்பழ சந்தைக்கு வந்த மாதிரி எடுத்து காட்டுறிய.
இல்ல அழகை பத்தி யாரு யாரு பேசுறது?
ஏ
என் காலளவுக்கு ஒரு அடி காலளவு.
ஐயோ என் புருஷனுக்கு வெட்டிருச்சே, நான் என்ன பண்ண? கையை கையை எங்க கொண்டு போய் வைக்கிறா பாரு.
ஐயோ ஐயோ
ஏயா நீயும் உனக்கே இருக்குன்னு உன்னை கொடுத்து நிக்கிறியாயா?
நீ அதே மாதிரி வை.
மரியா மரியாதையா எனக்கு மண்டை இல்லை அடியே, எனக்கு மண்டை இல்லாத மதுரை இல்ல.
மண்டையில மசுர் இல்லாத பொம்பளை நீ எல்லாம் பேச்சு பேசலாம் மாட்டி போத. என்னடி உனக்கு மண்டையில மசுர் இல்லாம இருக்கு? போடி ஒட்டு மசுர் வச்ச முண்டை. என் புருஷன் சட்டி அவுத்து விட்டியாடி நீ எல்லாம் ஒரு பொம்பளையாடி.
யாரு யாரு ஓட்டு மதுரு? யாரு ஓட்டு மதுரு?
நீ வச்சிருக்க ஒட்டு மசுர் தானே நீ?
எங்க ஓ மதுரை கொண்டா ஓ மதுரை கொடுத்து இல்ல ஓமத்துல கொடுத்துருப்பேன்.
என்ன இருந்தாலும் எப்படி மாதிரி ஒரிஜினல் பேச்சு பேச்ச இருக்கிற மசுரை புடுங்க வர? எதுக்கு புடுங்க வர? அப்படி தொலைச்சிரு. இதை முத மூடுதா.
அப்படியே புடிச்சிட்டு ஒட்டா
ஏய், இதை முத மூடு, எனக்கு பயந்து வருது.
புஷ்பம் சண்டை வேணாம் புஷ்பம்.
சண்டை ஏழை ஏழை அவதாரம் பாலே ஏழை ஒரு சக்கராத்தியாவது கேட்கிறாளா? இப்படி போட்டு அடிக்கிறானே.
ஆடு ஆடு ஆடு
ஒரு சக்கரத்தை கேக்குற இருக்கிற எல்லாரையும் பொண்டாட்டி ஆக்க பாக்குறியாடி?
இருக்கிற
ஏன் புருஷன்டி, ஏன் புருஷனை ஊர்ல பங்கு போடுற?
என்ன
உன்னை இதுல பேச ஓடி போயிரு, மரியாதை அப்படிதான்.
மரியாதை
ஏய், உன்னை மரியாதையா சொல்றேன், ஓடி போயிரு, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
வேணூர்ல அப்படி ஒருத்த கூட என்னை கேட்கலையே.
புருஷனை எப்படி வச்சிருந்தேன்,
நான் என் புருஷன் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்.
ஏய் இப்ப டேய் ரெண்டு பேரும் கட்டிக்கிட்டு ஏன்டி சண்டை போடுற?
அந்த ஆளுக்கு எவ்வளவு தெம்பு இருந்துச்சு.
என் தெம்புக்கு இன்னும் 7 பேரை கட்டு வண்டி.
ஆமா ராதா,
தெம்பை பாரு, என் தெம்பை பாரு.
ஏன்டி முட்டை அதுல அடிச்சுக்கிற?
ஏய் கையை பிடிச்சிக்கிட்டு ஏன் அழுகிற?
அன்னைக்கு கையை பிடிக்கும் போது விறகு கட்டையா இருக்குமே ராதா, இன்னைக்கு லொலன்னு உறிஞ்சு உறிஞ்சு எடுத்துட்டாளே.
நான் உரியலடி, நீ தாண்டி உறிஞ்சு எடுத்திருக்க.
தண்டாளி என் குந்தாணி மகனே,
நீ தான் வச்சுக்கிட்டு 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 கொடுக்க மாட்டேங்கிற. என்னடி சொன்ன? ஒண்ணு கொஞ்சம் முட்டை யாரடி பேசுற?
நான் பெத்த பிறந்த
ஏய் எந்த ஊர்? ஏய் எந்த ஊர்ல புருஷனை பொண்டாட்டி பெத்தாங்க?
ஓ, அவளை பார்த்துட்டு உனக்கு கையிலேயே அவருதா?
அடி பாதகத்தி
ஏயா, என்னைய பார்த்தா ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிற, அவளை பார்த்தா கையிலேயே அவுத்து போடுற.
உள்பாடம் இல்லாம வடகம் முடிக்கிற துணியை கட்டிட்டு வந்திருக்க.
உனக்கு என்னையா நான் துரோகம் பண்ணேன்? அந்த பொம்பளை பின்னாடியே திரியிற. முதல்ல போய் ஒழுங்கா கட்டிக்கிட்டு வா போ.
சரியா உன்னைய கட்டினா
ஏய், மாத்தி கட்டிருக்கையா?
ரெடியா?
என் குடும்ப மானமே போகுது இப்படித்தான். அங்கே திறந்து காமிச்சு அந்த பொம்பளை என்கிட்ட பிரச்சனைக்கு வரா.
ரெண்டு ஒண்டாட்டி கட்டினவங்க, ரெண்டு ஒண்டாட்டி கட்டினவங்க நிலைமை தான்டா. ஏ சரி,
யாரு பொண்டாட்டி? அவளை பொண்டாட்டின்னு சொன்னா உனக்கு சோத்துல வசத்தை வச்சு போடுவேன்.
உன்னைய கட்டினா அந்த ஐஸ்கிரீம் கடைக்காரன் கூட உள்ளே வர்றேன் வீட்டுக்குள்ளே.
எதுக்கு வரேன்?
கேபிள் டிவி காசு வாங்குறவன்டா ரஞ்சித்து இவ இருந்தவனையே டிவியில் புள்ளி எடுக்கான்னு உள்ளே வந்து நோண்டுறேன். அவளை கட்டினது வந்து நான் லோனு கட்டலை, இன்னும் கரண்ட்டு புல்லு கட்டலை.
ஐயோ, அது முண்டை இந்த மூஞ்சி முகரையே அதை வச்சு.
கரண்ட்டு புல்லு குறுக்கி வந்தவன் வந்திருக்கேன். இது
நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
அவன் வெறி நாய் நினச்சிட்டு வராமல் இருந்துச்சு.
ஏன் மாமா அதை போய் எப்படி செஞ்சீங்க?
என் வாயம் மூடு.
எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லி காமிக்கிட்டா?
உன்னை பார்த்தா
தங்கச்சி வள்ளி.
ஏன் அது நம்ம என்னதான் இருந்தாலும் அக்கா.
ஊஞ்சலாட கண்டேனே, புது சங்கீதம் நானும் பாட வந்தேனே.